கொண்டிருக்கும் என்னுடைய மதிய மரியாதைக்குரிய மூத்த வழக்கறிஞர் இரா விடுதலை அவர்களே, சட்டத்துறையுடைய இணைச் செயலாளர்கள், துணைச் செயலாளர்கள் மற்றும் தலைமை கழக நிர்வாகிகளே, இங்கே வந்திருக்கக்கூடிய எங்களுடைய மரியாதைக்குரிய உரிய திரு டி கே ரங்கராஜன் அவர்களே மற்றும் வழக்கறிஞர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். ஆசிரியர் அவர்கள் இங்கே வரும் வரை முதலாவதாக கழக அமைப்புச் செயலாளர் அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்கள் கழக தலைவர் அவர்களை சந்திக்க செல்லவிருப்பதால் முதலில் அவரை பேச அழைக்கிறேன். அதற்கு முன்பாக அவர் எல்லோரும் சட்டத்துறையுடைய பிதாமகன் என்று அழைப்பார்கள். என்னை பொறுத்தவரை மகாபாரத கதை என்பதால் அதில் உடன்பாடு இல்லை. என்னுடைய பார்வையில் எப்படி இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று ஒரு வாழ்க்கை நெறியை கணியன் பூங்குன்றனார் சொல்லிக் கொடுத்தாரோ அந்த நிலையில் நின்றுதான் இன்றைக்கு சட்டத்துறைக்கும் சரி கழகத்திற்கும் சரி உரிய அறிவுறுத்தல்களை கூறிக்கொண்டிருக்கும் அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்களுக்கு அவரை நான் ஒரு தற்போது.